அனைவருக்கும் வணக்கம். Ug tamil lesson அதில் உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கின்றேன். இன்று செமஸ்டர் டூவில் இருக்கின்ற கலிங்கத்து பரணி என்ற நூலில் இருக்கின்ற பாடலுடைய பொருளை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம கலிங்கத்து பரணினா என்னங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். பரணினா என்ன அப்படின்னா, ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி. போர்க்களத்துல எந்த ஒரு வீரன் ஆயிரம் யானைகளை கொள்கின்றானோ அவனுக்காக பாடப்படுவதுதான் பரணி இலக்கியம். இந்த பரணி இலக்கியம் என்ன அப்படின்னா, யாரு போர்க்களத்துல தோல்வி அடையிறாங்களோ அவங்க மேலதான் இந்த பரணி இலக்கியம் அப்படிங்கிறது பாடப்படும். அப்போ இந்த பரணி இலக்கியத்தினுடைய பாட்டுடை தலைவனா யாரு இருப்பான் அப்படின்னா அனந்தவர்மன் இருப்பாரு. ஏன் அப்படின்னா கலிங்க நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருந்தது அனந்தவர்மன் தான். அனந்தவர்மன் என்ன பண்றாரு அப்படின்னா, முதலாம் குலோத்துங்க சோழன் இருக்காரு இல்லையா, அவருக்கு திரை செலுத்திக்கிட்டு வரணும், அவருக்கு திரை கொடுக்கணும். ஆனா அவர் இரண்டு முறை திரை செலுத்த தவறிடுறாரு. அப்போ முதலாம் குலோத்துங்க சோழன் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய தளபதியா இருக்கிற கருணாகர தொண்டைமான என்ன செய்யறாரு, அனுப்பி வைக்கிறாரு. அப்ப கருணாகர தொண்டைமான் என்ன செய்யறாரு, கலிங்க நாட்டின் மேல போர் எடுக்கிறாரு. அந்த போர்ல அனந்தவர்மன் அப்படிங்கிறவரு தோல்வி அடைஞ்சிடுறாரு. அப்போ தோல்வி அடைஞ்ச நாட்டின் மேலதான் பரணி பாடுவாங்க. அதனாலதான் இது கலிங்கத்து பரணி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நூலை எழுதியவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெயங்கொண்டார் அப்படிங்கிறவர். இதை வந்து ஒட்டக்கூத்தர் என்ன சொல்றாருன்னா, தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு நம்மளுடைய கலிங்கத்து பரணியை அவர் புகழ்ந்து பாடுகின்றார். கலிங்கத்து பரணியுடைய பாட்டுடை தலைவன் முதலாம் குலோத்துங்க சோழன். பரணினா ஆயிரம் யானைகளை வென்ற வீரனுக்காக பாடப்படுகின்ற தொண்ணூத்தி ஆறு சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்றாக இருக்கின்றது. இந்த கலிங்கத்து பரணியோட சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கால அரசர்களுடைய இயல்புகளையும் போர் முறைகளையும் சமுதாய நிலைகளையும் இது சொல்றதா அமையறது தான் இந்த கலிங்கத்து பரணியினுடைய சிறப்பாக இருக்கின்றது. இப்போ நம்ம அந்த கலிங்கத்து பரணியில் இருக்கின்ற பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். இதை நம்ம வந்து ஐந்து தலைப்புகளின் கீழே பார்க்க போறோம். இதுல எல்லாமே வந்து உவமைகள் தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த உவமைகளை கூட நம்ம ஐந்து தலைப்புகள் அடிப்படையில பார்க்க போறோம். என்னென்ன ஐந்து தலைப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் பாடல பாடல்ல வந்து மேலோர்களுடைய சிறப்பு கூறப்படுகின்றது. ரெண்டாவது பாடல்ல ரொம்ப கீழான எண்ணம் இருக்கிறவங்களுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கீழோருடைய நிலையானது சொல்லப்பட்டிருக்கு. மூணாவது நிலையில பொருள் இருக்கிற பெண்கள் எப்படி நடந்திருப்பாங்க, அப்போ பொருள் பெண்டீர் பத்தி சொல்லப்பட்டிருக்கு. நாலாவது கற்புடைய பெண்களுடைய சிறப்பு சொல்லப்பட்டிருக்கு. ஐந்தாவது பாடல்ல வீரமுடைய பெண்களுடைய சிறப்பானது கூறப்பட்டிருக்கு. எனவே இந்த பாடலானது அந்த போர்க்களத்தில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளை நம் கண்முன்னே காட்டுவதாக இருக்கின்றது. ஒரு போர்க்களம் நடக்குது, அந்த போர்க்களத்துல எல்லா வீரர்களும் வந்து போர் செய்து இறந்திருக்காங்க.
அந்த இடத்த வந்து அப்படியே சுத்தி காமிக்கிறாங்க. நம்மளாம் லைவ் டெலிகாஸ்ட் இப்போ வந்து கிரிக்கெட் எல்லாம் பாக்குறோம் இல்லைங்களா, லைவ் டெலிகாஸ்டா. அப்போ வந்து நமக்கு கமெண்ட்ரி கொடுக்குறாங்க இல்லையா, அங்க பாருங்க சிக்ஸ் அடிக்கிறாங்க, ஃபோர் அடிக்கிறாங்க, இதெல்லாம் நமக்கு நேரடியா சொல்றாங்க இல்ல. அதே மாதிரி இந்த கலிங்கத்து பரணியில அங்க வந்து போர்க்கள காட்சியை நம்ம கண்ணு முன்னாடி நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எனவே அங்க ஒரு போர்க்கள காட்சி நடைபெறுது. அந்த இடத்த நமக்கு லைவ் டெலிகாஸ்டா அப்படியே நமக்கு ஃபுல்லா சுத்தி காமிக்கிறாங்க. அங்க பாருங்க, அங்க ஒரு வீரன் இறந்திருக்கான், அங்க பாருங்க என்ன நடக்குதுன்னு, இங்க பாருங்க என்ன இருக்கு அப்படின்னு அந்த போர்க்கள காட்சியை நமக்கு அழகா சொல்றாரு. அதை சொல்லும் போது கூட எவ்வளவு அழகாக உவமைகளை பயன்படுத்தி சொல்றாங்க அப்படிங்கிறதான் நம்ம இந்த பாடல்ல பார்க்க போறோம். முதல் பாடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மெம்மேலும் முகமலரும் மேலோர் போல பருந்தினமும் கழுகினமும் தாமே உண்ண பதும முகம் மலர்ந்தாரை பார்மின் பார்மின். பார்மின், அங்க பாருங்க பாருங்க அப்படின்னு நமக்கு லைவ் டெலிகாஸ்ட காமிக்கிறாரு. அங்க பாருங்க, ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வராரு, வறியவர் ரொம்ப ஏழையா இருக்கிறவங்க வராங்க. இவங்கெல்லாம் வந்து பக்கத்துல பக்கத்துல நெருங்கி உண்ண அருகில அருகில உட்காந்து சாப்பிட்டாங்கன்னா அவங்க சாப்பிடுறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, நல்ல குணம் எடுக்கின்ற மேலோர்கள். அது போல ஒரு வீரனானவன் இறந்து கிடக்கின்றான். அவனது உடலை பருந்தும் கழுகும் ஒன்னா உட்காந்து சாப்பிடுதான். ஆனா அந்த வீரனுடைய முகமானது பதும முகம் மலர்ந்தாரே, பதுமம் என்றால் தாமரை போல அவனது முகமானது மலர்ந்திருக்கின்றது. தான் இறந்த பிறகும் தன்னுடைய உடலை அடுத்தவருக்கு கொடுக்கிறான் பாத்தீங்களா, அந்த அளவுக்கு உயர்ந்த குணம் இருக்கின்ற அந்த வீரர்கள் இறந்து கிடக்கிறத பாருங்க பாருங்க அப்படின்னு உவமையோட நமக்கு எங்க அழகா ஆசிரியர் விளக்குறாரு. இதுல நமக்கு என்ன தெரியறது அப்படின்னா, மேலூர்கள் எப்படி உயர்ந்தவர்களாகவே இருப்பார்கள். எவ்வளவுதான் நீங்க அவங்கள வந்து தீய வார்த்தைகள் சொல்லி எவ்வளவுதான் நீங்க அவங்கள கஷ்டப்படுத்தி பாருங்களேன், அவங்க எப்பவுமே உயர்ந்த நிலையில மட்டும்தான் இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமா நம்ம எடுத்துக்க வேண்டிய கருத்தாகும். அடுத்த பாடல்ல ரொம்ப தாழ்மையான குணம், ரொம்ப கீழான குணம் இருக்கு பாத்தீங்களா, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. சாமளவும் பிறருக்கு உதவாதவரை நச்சி சாருணர் போல் வீருடல் தரிக்கும் ஆவி போகுமளவும் அவருக்கு அருகே இருந்து விட்டு போகாத நரிக்குலத்தின் புணர்ச்சி காண்மின் காண்மின். அங்க பாருங்க, காருங் காணுங்கள் காணுங்கள், அங்க பாருங்க பாருங்க. அந்த இடத்துல யார் இருக்காங்க தெரியுமா? தான் உயிரோட இருக்கிறவரை அடுத்தவங்களுக்கு எந்த வித பொருளுமே கொடுக்காம தானே வச்சுக்கிட்டு தான் மட்டுமே அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய அருகிலேயே இருந்து அவங்க எந்த பொருளுமே கொடுக்காம இருக்காங்க. அப்ப அந்த உறவினர் பக்கத்திலேயே அவன் எப்படா சாவான்னு அவன் பக்கத்திலேயே உட்கார்ந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அவன் செத்த அப்புறமா அவனுடைய பொருளெல்லாம் வந்து எடுத்துட்டு போயிடுவாங்களாம். அவங்கள மாதிரி இந்த நரிக்குலம் என்ன செய்யறதாம், சில பேர்கள் வந்து போர்க்களத்துல அவர்களுடைய உயிரானது போகாம இன்னும் கொஞ்சம் மிஞ்சி இருக்கு. அந்த உயிர் எப்படா போகும் அப்படின்னு சொல்லி அப்படியே நரி என்ன செய்யறதாம், நரி குலம் என்ன செய்யுதான், நிறைய கூட்டம் என்ன செய்யறதாம், அப்படியே பக்கத்திலேயே உட்காந்து இவன் எப்படா சாவான், இவனோடத எப்படா சாப்பிடலாம் அப்படின்னு காத்துட்டே இருக்கான். இது இந்த பாடல் நமக்கு எதை சொல்லுதுன்னா, கீழோர்களுடைய நிலை. அந்த போர்க்கள காட்சிய நமக்கு அப்படியே காமிச்சாலும் ஒரு இடத்துல அந்த உடலை வந்து சாப்பிடுறத சொல்றாரு, இன்னொரு இடத்துல அவன் உயிர் போல கொஞ்சம் மிஞ்சி இருக்கு, அவன் எப்படா சாவான், நம்ம எப்படா நம்ம அந்த இடத்துல போய் உக்காருவோம்னு காத்துட்டு இருக்கிற நரியோட தந்திர குணத்தையும் இந்த இடத்துல நமக்கு ஆசிரியர் சொல்றாரு. அடுத்த பாடல்ல பொருள் வந்து பொருளுக்காக விரும்புகின்ற பெண்களுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்றாரு. மாமழை போர் பொழிகின்ற தானவாரி மறித்து விழும் கடகளிற்றை வெறுத்து வானோர் பூமழை மேல் பாய்ந்தெழுந்து நிறந்த வண்டு பொருட்பெண்டீர் போன்றமையும் காண்மீன் காண்மீன். பாருங்க பாருங்க, எதை பாருங்க தெரியுமா? மாமழை போன்று யானை உயிரோடு இருக்கிறவரை அதனுடைய கன்னங்கள்ல இருந்து ஒழுகுற மத நீர் இருக்கு பாத்தீங்களா, அந்த நீர்ல வண்டு என்ன செய்தான், உட்காந்து நல்லா வந்து அந்த மத நீரை நல்லா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கான். அது இறந்து கீழே விழுந்தோடனே அவ்வளவுதான், இனிமே அங்க அந்த இடத்துல தண்ணி இல்லை, வறண்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டு அந்த இடத்த விட்டு போயிடுதாம். அந்த மாதிரி பெண்கள் பணம் இருக்கிற வரை ஒருத்தர்கிட்ட இருந்துட்டு அவங்க கையில பணம் தீர்ந்த உடனே அவங்கள விட்டு போறாங்க பாத்தீங்களா. அது போல அந்த யானையை சுத்தி இருக்கின்ற வண்டுகளானது பறந்து போறத பார்த்தோன்னே ஆசிரியருக்கு பொருட்பெண்டிர் ஞாபகம் வருது. உடனே அவங்கள ஓமையா வச்சு இந்த பாடலை நமக்கு சொல்றாரு. இந்த பாடல்ல பொருட்பெண்டிரை சொன்னவரு அடுத்த பாடல்ல பாத்தீங்கன்னா அவரை கற்புடைய பெண்களையும் சொல்றாரு, வீரமுடைய பெண்களையும் சொல்றாரு. எனவே பெண்கள் அப்படின்னு சொல்லும் போது இவங்க மட்டும்தான் பெண்கள் நம்ம நினைச்ச கூடாது, இவங்க எல்லாம் கூட பெண்கள் தான். அடுத்த பாடல்ல சொல்றாரு பாருங்க, சாய்ந்து விழும் கடக்களிற்றின் உடனே சாய்ந்து தடங்குருதி மிசைப்படியும் கொடிகள் தங்கள் காந்தருடன் கனல் அமளி அதன் மேல் வைகும் கற்புடைய மாதரை ஒத்தல் காண்மீன் காண்மீன். அங்கு மிகப்பெரிய களிறு யானை. இந்த போர்க்களத்திலே யானையானது சாய்ந்து விழுகின்றது. அந்த யானைக்கு மேல கொடியானது கட்டப்பட்டிருக்கு. அந்த கொடியும் என்ன செய்யுது, அந்த போர்க்களத்துல ரத்த வெள்ளமா இருக்கு. அந்த ரத்த வெள்ளத்துல அப்படியே மிதந்து இருக்கின்றது அந்த கொடியும். இது எப்படி இருக்கு தெரியுமா? அங்க வீரர்கள் வந்து இறந்துட்டாங்க. அந்த கணவனை வந்து எரிக்கிறாங்க. அந்த தீயில அந்த பெண்ணும் என்ன செய்யறாளாம், அதுலயே கூடயே வந்து விழுகின்றாளாம். அந்த எரிகின்ற தீயில அந்த பெண்ணும் வந்து விழுகின்றாள். இந்த மாதிரி இருக்காம். யானையுடைய மேல கட்டப்பட்டிருக்கின்ற கொடியானது இரத்த வெள்ளத்தில் அப்படியே மிதப்பது போல ஒரு பெண்ணானவள் தன்னுடைய கணவனோட சேர்ந்து அந்த தீயில தானும் குதிக்கிறா பாத்தீங்களா, அது அப்படிங்கிறார். இது கற்புடைய பெண்களுடைய சிறப்பை இங்க சொல்றாரு. அடுத்த பாடல்ல பாத்தீங்கன்னா வீரமுடைய பெண்களை பத்தி சொல்றாரு. தன் கணவருடன் தாமும் போகவென்று சாதகரை கேட்பாரே தடவி பார்ப்பார். என் கணவர் கிடந்தவிடம் எங்கே, என் என் இடாகினியை கேட்பாரை காண்மின் காண்மின். அங்க பாத்தீங்கன்னா போர்க்களத்துல பெண்கள் அங்க இடாகினி பேய் இருக்கான். அந்த இடாகினி பேய்கிட்ட போய் கேக்குறாங்களாம், என்னுடைய கணவன் இறந்து கிடந்த இடம் இங்கேதானே இருந்தது, எங்க அவரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்களாம். ஏன் தன்னுடைய கணவருடனே தானும் சாக வேண்டும் என்று எண்ணி அங்க இருக்கின்ற இடாகினிங்கிற பேய போயிட்டு கேக்குறாங்களாம். அந்த அளவுக்கு வீரமுடைய பெண்களும் அந்த போர்க்களத்தில் இருக்கின்றார்கள் என்ற அழகாக இங்கு உவமைகளை பயன்படுத்தி பெண்களுடைய சிறப்புகளையும் வீரர்களுடைய சிறப்பையும் போர்க்கள காட்சியையும் நம் கண்முன்னே அழகாக விரித்து காட்டுகின்றார் செயங்கொண்டார் அவர்கள். கலிங்கத்து பரணி பாடல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு காணொலியோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி மாணவர்களே.